கண்ணா, ஏற்கனவே உனக்கு தெரிஞ்சதுதான், இப்போ ரிவிஷன் தான். இப்போ ஒன்பதாம் வாய்ப்பாடு எப்படி எழுதணும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். இப்போ இங்கே விடை எப்படி எழுதணும்னு பார்க்கலாம். பூஜ்ஜியத்திலேருந்து 9 வரைய நான் இப்போ மேலேருந்து கீழே போட போகிறேன். சரியா? கவனிங்க. 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இப்போ பூஜ்ஜியத்திலேருந்து 9 கீழே இருந்து மேலே போக போகுது. 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இப்போ வாய்ப்பாடு சொல்லி பாருங்க, கரெக்டாக இருக்கும். ஓரொம்போதா 9, ரெண்டு ஒம்போதா 18, மூவொம்போதா 27, நாலொம்போதா 36, ஐம்பதா 45, ஆறொம்போதா 54, ஏழொம்போதா 63, எட்டொம்போதா 72, ஒம்பதொம்போதா 81, பத்தொம்போதா 90. இது உனக்கு மனப்பாடமாகவும் தெரியும், அப்படிதானே? அதே இன்னொரு மெத்தடு. இந்த சர்க்கிளில் விடை மட்டும் எழுதிருந்தோம், அப்படிதானே? இப்போ இப்படி விடை எழுதிக்கப்ப ஓரொம்போதா 9, ரெண்டு ஒம்போதா 18, மூவொம்போதா 27, நாலொம்போதா 36 இப்படியே வரும். இதே இது என்ன சொல்லியிருக்கேன்? மடங்குகளும் சொல்லியிருக்கேன்னா என்ன சொல்லியிருக்கேன்? சத்தமா சொல்லலாம். இப்போ 9இன் மடங்குகளும் ஒன்பதாம் வாய்ப்போட விடைதான். சரியா?